Hi friends, Malar யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. நம்ம சேனலில் வாராகி அம்மனோட பஞ்சமி திதி வழிபாடு பற்றி ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்க, வாராகி அம்மனை நீங்களும் வழிபடுறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை அழுத்திக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. நம்ம இந்த வீடியோவில் சித்திரை மாத வளர்பிறை பஞ்சமி திதி நேரம் நாள் எப்பொழுதுன்றது நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். என்ன மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்ம குடும்பம் மேலும் மேலும் சுபிட்சமாக இருக்கும் அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்கலாங்க. பஞ்சமி திதிக்கு நாயகியாக திகழ்பவள் நம்ம வாராகி அன்னைங்க. இந்த சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியை யாருமே தவற விடாதீங்க. குடும்பத்தின் சுபிட்சத்திற்காக இந்த நாளன்று மாலை உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சாலே போதுங்க. உங்கள் குடும்பம் தலைமுறை தலைமுறைக்கும் சந்தோஷமாகவே வாழுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிரிகள் தொல்லை விலக, கண் திருஷ்டியிலிருந்து விடுபட, தீராத கஷ்டங்கள் தீர, கடன் சுமை குறைய போன்ற பல வகைப்பட்ட பிரச்சனையிலிருந்தும் வாராகி அம்மன் நம்மளை காத்துட்டு வருவாங்கங்க. சித்திரை மாத வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 13ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறதுங்க. இந்த பஞ்சமி தேதி பல முறை 2 நாட்களாக சேர்ந்தாப்புல தாங்க வருது. 12ஆம் தேதி மதியம் 1:12க்கு தொடங்கி மறுநாள் அதாவது சனிக்கிழமை மதியம் 12:04 மணிக்கு முடியுதுங்க. நம்ம இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமை மாலை செய்யலாங்க. நம்ம பொதுவாகவே இரவு நேரத்தில் 8லேருந்து 9 தாங்க பஞ்சமி திதி. அந்த டைமிங்கில் தான் நம்ம விளக்கு போடுவோம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைன்றதால சுக்கிர ஓரை டைமிங்கும் அதுதாங்க. அந்த நேரத்தில் நம்ம வேண்டி பூஜை பண்ணி விளக்கேற்றணும்னா கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் 100% நிறைவேறுங்க. நம்ம ஆஸ் யூஸ்வலாக எந்த நல்ல நாளுமே நம்ம வந்துட்டு வீடெல்லாம் தொடச்சி பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே நம்ம பண்ணி வச்சுருவோங்க. நம்ம வாராகி அம்மன் திருவுருவ படம் இருந்தாலும் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுக்கலாங்க. வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீல நிற பூ, சிவப்பு நிற பூ கிடச்சா ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி பூ வாராகி அம்மனுக்கு மிகவும் உகந்த பூங்க. ஒரு பூவாவது கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாராகி அம்மனுக்கு வைங்க. நீங்கள் சிலை வச்சுருக்கீங்கன்னா 5 வகை வாசனை பொருட்களால் அபிஷேகம் பண்ணிவிட்டு வாராகி அம்மனை அலங்காரம் பண்ணி வைங்க. வாராகி தாயின் முன்பு கட்டாயம் ஏற்ற வேண்டிய விளக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமுக விளக்கு ஏற்றணுங்க. அதாவது 5 முக விளக்கு, அது குத்து விளக்காக இருந்தாலும் சரிங்க. அப்படி இல்லைனாலும் 5 மண்ணகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி வச்சாலும் சரிதாங்க. வாராகி அம்மாவுக்கு கிழங்கு வகைகள் என்றாலே ரொம்ப பிடிக்கும். நான் எல்லா வீடியோலுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சர்க்கரை வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு அப்படின்னு எதை கிடச்சாலுமே நீங்கள் வைக்கலாங்க. அதை வேக வச்சு ஒரு நெய்வேத்தியமாக வைங்க. எதுவுமே கிடைக்கலனாலும் ஒரு பானகம் மட்டும் கூட நெய்வேத்தியமாக நம்ம வைக்கலாங்க. நான் 5 பஞ்சமி திதிக்கு அன்று தேங்காய் தீபம் போடுறதா வேண்டியிருக்கேங்க.
இப்போது நாலாவது பஞ்சமி வழிபாடு தாங்க சித்திரை வளர்பிறை பஞ்சமிக்கு நான் தேங்காய் தீபம் போட போகிறேன். ஆனால் மூணாவது பஞ்சமி திதி வழிபாட்டின் போதே என்னோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சுங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நான் வாராகி அம்மனோட கோவிலுக்குமே போயிட்டு வந்தேங்க. வாராகி அம்மனோட கோவில் சென்னையில் எங்கெல்லாம் இருக்குன்ட்டு நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சாலுமே நீங்கள் வந்து என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது வாரத்தில் நான் இந்த உருளைக்கிழங்கை வச்சு வாராகி அம்மன் முகம் போல் தெரிஞ்சது நான் ஷார்ட்ஸ் கூட போட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த உருளைக்கிழங்கை இன்னும் நான் அந்த பூஜை ரூம்லேருந்து எடுக்கலை. எனக்கு எடுக்கவும் மனசில் எவ்வளோ நாள் அங்கே இருக்காங்களோ அங்கேயே இருக்கட்டும், என்னோடய வீட்டில் வாராகி அம்மா இருக்காங்கன்ற ஒரு சந்தோஷத்தில் நான் வச்சுருக்கேங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் நடந்திருந்தால் கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்றி வைத்திருக்கிற பஞ்சமுக விளக்கில் இல்லை அகல் விளக்கிலையோ வாராகி அம்மா கண்டிப்பாக வந்து அமர்வாங்கங்க. அந்த விளக்கோட திரியில தீபத்தில் வந்து நீங்கள் உற்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாராகி அம்மா உங்களுக்குமே காட்சி தருவாங்கங்க. வாராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த விரலி மஞ்சளில் நீங்கள் மாலையாக தொடுத்து அம்மனுக்கு போடலாங்க. அந்த விரலி மஞ்சள் 11 இல்லை 21 அப்படின்ற ஒரு ஒற்றைப்படை கணக்கில் இருக்கணுங்க. இந்த விரலி மஞ்சள் மாலையை மஞ்சள் கலர் நூலில் கட்டுங்க. உங்கள் கையாலேயே நீங்கள் தொடுத்து மாலையாக போடுங்க. மஞ்சள் கலர் நூல் இல்லைன்ற பட்சத்தில் வந்து மஞ்சத்தூளை தண்ணி மிக்ஸ் பண்ணி அதில் நூலை கலந்து நீங்கள் அந்த நூலை நீங்கள் கட்டலாங்க. இந்த விரலி மஞ்சள் மாலையை நம்ம அம்மாவுக்கு சூட்டும் பொழுது நம்ம வீட்டில் தடைபட்டு போகக்கூடிய சுப காரியங்கள் சீக்கிரமாகவே நிகழுங்க. உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் வாராகியம்மன் கோவில் இருந்ததுன்னா கண்டிப்பாக கோவிலுக்கே போய் இந்த விரலி மஞ்சள் மாலையை நீங்கள் போடலாங்க. இல்லை வீட்டில் தான் போட முடியும்னாலும் பரவாயில்லைங்க. அந்த மாலையை வந்து அடுத்த பஞ்சமி திதி வரைக்கும் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் அந்த மாலையை எடுத்து அதில் இருக்க விரலி மஞ்சளை நீங்கள் வெயிலில் காய வச்சு மிக்சியில் அரைச்சி முகத்துக்கு பூசிக்கலாங்க. சுத்தமாக இருக்கும்போது மட்டும் முகத்துக்கு பூசிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீர்நிலைகளில் இந்த மாலையை நீங்கள் போட்டுடலாங்க. வாராகி அம்மன் முன்னாடி அமர்ந்து உங்களோட குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் தீரணுன்ட்டு மனமுருகி வேண்டிக்கோங்க. வாராகி தேவிக்கு உங்களால் முடிந்தால் 108 முறை வாராகி மந்திரத்தை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்யலாங்க. வாராகியோட மூல மந்திரத்தை சொல்லலாங்க. அப்படி இல்லை என்றால் ஓம் வாராகி தேவியை போற்றி என்ற ஒரு வரி மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாங்க. உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து இறுதியாக கற்பூர ஆரத்தி காண்பித்து இந்த பஞ்சமி திதி பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. நீங்கள் விரதம் இருக்கிறதுன்றது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தாங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்க. ஸோ காலை மதியம் தாங்க 2 வேளை விரதம் இருந்தால் போதுங்க. ஸோ அந்த 2 வேளை விரதத்தில் பால் பழம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஈவினிங் பூஜை முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாங்க. நைட்டு டிஃபனாக எடுத்துக்கோங்க, சாதம் எடுத்துக்காதீங்க.
சப்போஸ் உங்கள் வீட்டில் வாராகி அம்மனோட படமே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, அந்த நாள் அன்று வாராகி அம்மனை மனதார நினைத்து ஒரே ஒரு அகல் விளக்கையாவது நீங்கள் ஏற்றி வைத்து வழிபடலாங்க. உங்களோட வேண்டுதல் எல்லாமே மனதார நம்பிக்கையோட கண்டிப்பாக வாராகி அம்மா கிட்ட நீங்கள் இறக்கி வைங்க. என்னோட அனுபவம் உண்மைங்க. நான் இந்த மாதிரி நிறைய விஷயத்த கண்டிப்பாக வாராகி அம்மன் கிட்ட தாங்க நான் ஷேர் பண்ணிக்குவேன். என்னோட தோழிக்கிட்டேயோ என்னோட அம்மா கிட்டேயோ பேசுகிற மாதிரி தான் நான் அவங்கக்கிட்ட என்னோட கஷ்டங்கள் என்னோட பிரச்சனைகள் நான் ஷேர் பண்ணுவேன். எனக்கு நிறைய விஷயம் பாசிபிளாக நடந்திருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட வேண்டுதலுமே நடக்குங்க. நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் ஆன்மீக தகவல் உங்களுக்கு வேணும்னா என்னோட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நிறைய பேர் வந்துட்டு 5 பஞ்சமிக்கு வந்து தேங்காய் தீபம் போடுறதா வேண்டிகிட்டு இருப்பீங்கங்க. ஸோ இந்த வாரமும் நீங்கள் தேங்காய் தீபமை கண்டினியூ பண்ணுங்கள். சப்போஸ் 5 வாரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பஞ்சமுக விளக்கேற்றியோ இல்லை 5 அகல் விளக்கேற்றியோ நீங்கள் வழிபடுங்க. நீங்கள் தேங்காய் விளக்கு முடியலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தேங்காய் தீபமே ஏற்றி உங்களோட வேண்டுதலை நிறைவு செய்யுங்க. ஏன்னா ஒரு வேண்டுதல் வேண்டியிருக்கீங்கன்னா அது கரெக்டாக 5 வாரம் வேண்டிக்கிட்டும் போது அதை நீங்கள் முடிச்சுட்டு அடுத்த ஒரு வேண்டுதலை நீங்கள் வைக்கலாங்க. ஏன்னா அந்த வேண்டுதல் நடுவில் தடைபடுற மாதிரி இந்த வேண்டுதல்னு இல்லைங்க, எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, நடுவில் தடை இல்லாமல் தொடர்ச்சியாக அந்த வேண்டுதலை முடிங்க. அப்போ தாங்க அதோட பலன் முழுமையாக கிடைக்கும். நடுவில் ஒரு கேப் விட்டு கேப் விட்டு செய்யும் பொழுது அதோட ஒரு பலன் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் தேங்காய் தீபமோ வெற்றிலை தீபமோ ரெகுலராக போட்டுட்டு வரீங்கன்னா அதையே கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த பஞ்சமுக விளக்கில் ஒரு குத்து விளக்கு வச்சு கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஏற்றிக்கலாங்க. 5 திரி போட்டு ஏற்றுங்க. உங்களோட தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேற விரலி மஞ்சள் மாலையை போட மறக்காதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much and thanks for வாட்சிங்.